سبحان الله والحمد لله ولا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நோன்புடைய மிக முக்கியமான ஒரு சுன்னாதான் சஹர் செய்வதாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபி ஸஹூரி பரக்கா. சஹர் செய்யுங்கள், சஹரிலே பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார்கள். அவர்களுடைய நோன்புக்கும் நம்முடைய நோன்புக்கும் இடையில் உள்ள வேறுபாடு சஹர் செய்வதிலே இருக்கிறது என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உண்மையிலேயே சஹர் என்பது நம்முடைய சமுதாயத்தினால் முக்கியத்துவப்படுத்தப்படக்கூடிய ஒரு இபாதத் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. இருந்தாலும் கூட சஹர் செய்கிற நேரத்தில் தான் சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை நாம் அவதானிக்க முடிகிறது. அதிலே ஒன்று, சிலர் சஹருடைய ஆரம்ப நேரம் என்று சொல்லி ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்வது நான்கு முப்பது என்று சொன்னால் இரண்டு முப்பதற்கெல்லாம் சஹர் உடைய நேரம் ஆரம்பித்து விட்டது என்று மக்களை எழுப்பிவிடக்கூடிய நிலையும் சஹர் செய்யக்கூடிய நிலையும் இருந்து வருகிறது. உண்மையிலே இதிலே இரண்டு பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, இது சுன்னாவுக்கு மாற்றமான முறையாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் செய்வதை பிற்படுத்துவதைத்தான் நமக்கு ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். எனவே சுன்னாவுக்கு இதிலே மாறுதல் இருப்பதை அவதானிக்கலாம். அதே நேரத்தில் நேர காலத்தோடு சஹர் செய்யும் போது அவர் சஹர் செய்துவிட்டு ஃபஜ்ர் தொழுகை இல்லாமல் தூங்குவதற்கான இடம்பாடு நிறைய இருக்கிறது. நிறைய பேர் அவ்வாறு ஃபஜ்ர் தொழுகை இழந்து விடுவதை பார்க்கிறோம். சஹர் செய்வது சுன்னா, ஃபஜ்ர் தொழுகை ஃபர்து ஐன். ஒரு சுன்னத்தை செய்வதற்காக வேண்டி நேர காலத்தோடு எழுந்து ஃபர்து ஐனை விட்டுவிடுவது என்பது மிகப்பெரிய பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சஹருடைய சுன்னத்தான நேரம் சஹருடைய கடைசி நேரம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஃப்தார் செய்வதை முற்படுத்தி சஹர் செய்வதை பிற்படுத்தும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் இருப்பார்கள் என்று சொன்னார். எனவே சஹர் செய்வதை நாம் பிற்படுத்த வேண்டும். அதிலும் இன்னும் ஒரு சிக்கலான ஒரு கருத்து மக்கள் மத்தியில் இருக்கிறது. சஹர் முடிவு நேரம் என்று ஃபஜ்ருடைய சுபஹுடைய அதானுக்கு ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னால் அறிவித்து விடுகிறார்கள். அதனால் நிறைய பேர் அந்த நேரம்தான் சஹருடைய முடிவு நேரம் என்று நினைக்கிறார்கள். இதிலும் இரண்டு சிக்கல்கள் இருக்கின்றன. ஒன்று, இதிலே சுன்னாவுக்கு மாற்றம் இருக்கிறது. இன்னும் ஒன்று, சில சகோதரர்கள் அந்த நேரத்தில் எழுந்திருந்தாலும் சஹர் செய்யாமல் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே சஹர் செய்வது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாகும். குறைந்தது ஒரு மிடறு நீராவது அருந்தி சஹர் செய்ய வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். பேரிச்சம்பழங்களை கொண்டு சஹர் செய்வது ஒரு சிறந்த நடைமுறையாக காணப்படுகிறது. எனவே சஹர் ஒரு சிறந்த சுன்னாவாக இருக்கிறது. அதை பிற்படுத்துவதே நபி வழி என்பதை நாம் புரிந்து சுபஹுக்கு அதான் சொல்லும் வரைக்கும் சஹர் செய்யலாம். இதுதான் பொதுவான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அஅலம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.